கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய வளாகத்தில் பதினேழு வகையான மரக்கன்றுகளுக்கு மறு உயிர் கொடுத்த தனியார் அமைப்பு. சென்னை புறநகர் பகுதியான வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனைய வளாகத்தில் சுமார் பதினேழு வகையான இருநூற்றுக்கும் மேற்பட்ட மரச்செடிகள் நடப்பட்டது. கோயம்பேடு பகுதியில் எல் அண்ட் டி தனியார் நிறுவனம் சார்பில் அங்கு மரக்கன்றுகள் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு நடப்பட்டது. தற்போது அந்த பகுதியில் மெட்ரோ பணி நடைபெறுவதால் அங்கு மெட்ரோ பணிக்காக நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் அங்கு வைத்த மரக்கன்றுகளை எல் அண்ட் டி என்கின்ற தனியார் நிறுவனம் தற்பொழுது அங்கிருந்து தோண்டி எடுத்து பாதுகாப்பான முறையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய வளாகத்தில் நட்டனர். இந்த நிகழ்வில் சிஎம்டிஏ கிளாம்பாக்கம் அதிகாரி பார்த்திபன் மற்றும் தனியார் அமைப்பின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டு மரச்செடிகளை நட்டனர்.
இது நல்ல முயற்சி. இந்த நல்ல நல்ல செயல் செயலுக்கு அனைத்துடைய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, மனமான நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நில்லு நில்லு நில்லு.
இல்லை.
சார், கொஞ்சம் மேலே பாருங்க சார். ரெண்டு வருஷம் ஆச்சு ஃபங்க்ஷன் நடந்து.
இப்போ இந்த இந்த மரத்தை நடுபவர் யாருன்னா நம்ம C M R L E V zero three project director Mister Gurusamy L and T.
அதெல்லாம் வேணாம் sir.
So நம்ம வந்து இந்த சிஎம்ஆர்எல் ப்ராஜெக்டை இங்கே மாதம் அந்த மாதவரம் டு கோயம்பேடு ப்ராஜெக்டில் ஃப்ளவர் மார்க்கெட் ஏரியாவில் பார்த்திபன் அவருடைய டெபுட்டி இவர் வந்து மிஸ்டர் சேகரன் உதவியோட நாங்கள் இந்த மரத்தை இங்கே வந்து நடுறோம். இது ஒரு உயிர், இது புது மறுவாழ்வு வந்து டேபிள் பிளான் டேபிள் பிளான் வழங்குகிறார்.